வணக்கம் நண்பர்களே, நான் MANIKANDAN PARTHIPAN. ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறேன். ஆனால் ஒரு வருத்தமான செய்தியோடு சந்திக்கிறேன். ஆமாம், கன்னடத்து பைங்கிளி அபிநய சரஸ்வதி சரோஜா தேவி அவர்கள் காலமானார் அப்படிங்கிற ஒரு செய்தி. தமிழ் சினிமாவின் மட்டுமல்ல, கன்னடம், தெலுங்கு உட்பட பல்வேறு மொழி திரைப்படங்களில் மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தவர் சரோஜா தேவி அவர்கள். அவர் தமிழ் பேசுகிறது, அந்த கொஞ்சி கொஞ்சி பேசக்கூடிய தமிழை கேட்பதற்காகவே இன்றும் ரசிகர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மை. நாடோடி மன்னன் திரைப்படம் அப்படிங்கிறது தமிழில் அவருக்கு மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அமைந்தது. ராதாதேவி அப்படிங்கிறது தான் அவருடைய இயற்பெயர். ஒரு காவல்துறை அதிகாரி அவருடைய தந்தை. ஒரு போலீஸ் குடும்பத்தில் இருந்து வந்துட்டு அதே நேரத்தில் நடனம், நடிப்பு எல்லாத்துலேயும் பின்னி பெடல் எடுத்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறை வரைக்கும் கன்னடத்து பைங்கிளி சரோஜாதேவி அவர்களினுடைய அந்த நினைவலைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் சொல்லணும். சிலருக்கு சில நடிகைகள் பிடிக்கும், சிலருக்கு சில நடிகைகள் பிடிக்காது. ஏதாவது ஒரு நடிகையின் மேல் மட்டுமே பாசம் அப்படிங்கிறது இருக்கும் அல்லது ஈர்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் அந்த வகையில் பார்த்தால் எல்லா தலைமுறை நடிகர்களோடும் நடித்திருக்கக்கூடிய ஒரு நடிகர், நடிகை, அது மட்டும் இல்லாமல் எல்லா தலைமுறை ரசிகர்களாலும் போற்றப்படக்கூடிய ஒரு நடிப்பு ஆளுமை சரோஜா தேவி அவர்கள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே நிச்சயமாக இருக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு பெங்களூருவில் பிறந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு நடிப்பு பயணத்தை தொடங்கினார். கன்னடத்தில் கவி காளிதாஸ் அப்படிங்கிற படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானார் அப்படின்னு சொல்லணும். கிட்டத்தட்ட பதினேழு வயதில். ஆனால் பதினாலு வயசுலேயே ஒரு வாய்ப்பு வந்தது, இவர் மறுத்து விட்டார் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த படம் தேசிய விருதுக்கு உள்ளான படமாக இருந்தது. முதல் படமே வெற்றி படம், அதே நேரத்தில் தேசிய விருதும் கிடைத்திருக்கிறது. எம்ஜிஆர் அவர்களோடு கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு படங்கள் பயணித்திருக்கிறார். ஐம்பதிலிருந்து அறுபது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த காலகட்டம், எழுபது வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டம் எம்ஜிஆர் படங்களில் தவிர்க்க முடியாத ஒரு கதாநாயகியாக சரோஜா தேவி அவர்கள் இருந்தார். சிவாஜி கணேசனுடன் இருபத்தி ரெண்டு திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். ஜெமினி கணேசனோடு பதினேழு திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். Ravichandran, S S R, A V M Rajan உள்ளிட்ட பல நடிகர்களோடு கதாநாயகியாக நடித்திருக்கிறார். ஒரே ஒரு துரதிருஷ்டம் என்ன அப்படின்னா, மக்கள் நடிகர் ஜெயசங்கரோடு அவர் நடிக்கவில்லை அப்படிங்கிறது தான். நடிக்கவில்லைன்னு சொல்லிட முடியாது, அவருடனும் நடிப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருந்தது சாட்டையடி அப்படிங்கிற திரைப்படத்தில். ஆனால் அந்த நேரத்தில் அவருக்கு குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருந்ததுனால இந்த படம் பிறக்காமலே போனது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். இல்லைன்னா ஜெயசங்கரோடும் அவர் தொடர்ந்து பயணித்திருப்பார். நிச்சயமாக சொல்லணும் அப்படின்னா இன்றைய தலைமுறையில் இருக்கக்கூடிய பல்வேறு நடிகர்களுக்குமே ஊக்கமாக இருப்பவர்.
என்னதான் டப்பிங் வாய்ஸ் பேசி நடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சில நடிகர்கள் எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் டப்பிங் வாய்ஸ் தான். ஆனால் அதை தவிர்த்து விட்டு தன்னுடைய கொஞ்சம் தமிழில், இப்போது அந்த காலத்தில் சுத்த தமிழில் பேசக்கூடிய ஒரு காலம் இருந்த காலகட்டம் போய் கொஞ்சம் தமிழில் பேசி பல்வேறு திரைப்படங்களில் நடிச்சிருக்கிறார். கல்யாண பரிசு அப்படிங்கிற படம்லாம் அப்பா எப்படிப்பட்ட படம், ஒரு அற்புதமான திரை காவியங்களை எல்லாம் இவர் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். ஜெயலலிதா அவர்கள், அதே மாதிரி கே ஆர் விஜயா அவர்கள், சாவித்ரி, இந்த மாதிரியான முன்னணி நடிகைகள் இருந்த காலகட்டத்திலும் கூட அவர்களுக்கு ஈக்குவலாக நடித்தவர் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி அன்று இருந்த சூப்பர் ஸ்டார்களை விட அதிக சம்பளம் வாங்கினார் சில படங்களில் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பத்மபூஷன், பத்மஸ்ரீ உள்ளிட்ட பல்வேறு விருதுகளை சொந்தமாக்கி இருக்கிறார் சரோஜா தேவி அவர்கள். நடனம், நாட்டியம், நடிப்பு எல்லாமே அவருக்கு அப்படியே செட் ஆச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அபிநயம் பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஃபேஸ் ரியாக்ஷன் அப்படிங்கிறது அவர் மாதிரி கொடுக்க யாராலும் முடியாது. ஒரு அறுபது வயசுலேயும் கூட குழந்தைக்கு ஃபேஸ் ரியாக்ஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். உண்மையிலேயே அவங்க குழந்தை மாதிரி தான், குழந்தையாகவே வாழ்ந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். நிச்சயமாக அவருடைய இறப்பு அப்படிங்கிறது தமிழ் திரையுலகத்தினருக்கு மிகப்பெரிய இழப்பு தான். ஒன்றும் பண்ண முடியாது. காலம் யாரை எப்போது அழைக்க வேண்டுமோ அப்போது நிச்சயமாக அழைக்கும். எண்பத்தி ஏழு வயதில் அவருடைய உயிர் பிரிந்திருக்கிறது. அவருடைய நினைவுகள் இன்னும் எண்பத்தி ஏழு ஆண்டுகளையும் தாண்டி, எண்பத்தி ஏழுன்னு சொல்லிட முடியாது, இந்த உலகம் உள்ளவரையும் சரோஜா தேவி அவர்களினுடைய புகழ் நிச்சயமாக இருக்கும். உள்ளபடியே அவர்களுடைய இரங்கல் பதிவு அப்படிங்கிறத இதை எடுத்துக்காம அவர்களை பற்றி பேசியதே எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.